மொடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சி அறை திறப்பு விழா மே மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் ஐம்பது வீத தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மொடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாஹ் வை முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு முப்பத்தி இரண்டு ட்ரிம்பாக். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் காலிகன் அருகே ஏடிஎம் இயந்திரம் வெடிவைத்து தகர்ப்பு. சூரிச்சில் இடம்பெற்ற தொழிலாளர் தின அணிவகுப்பில் பதினான்காயிரம் பேர் பங்கேற்பு. துர்காவில் படுகாயமடைந்த நிலையில் காட்டில் வீழ்ந்து கிடந்த இளைஞன். ஐந்து ஆண்டுகளாக காணாமல் போன ஆமை ஷப்ஹவுசனில் கண்டுபிடிப்பு. யுக்ரைனுக்கு பத்து தீயணைப்பு வாகனங்களை வழங்கிய சுவிஸ் அரசாங்கம். பாகிஸ்தான் விமான பாதையை தவிர்க்கும் சுவிஸ் விமான சேவை நிறுவனம். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. தொடர்பென விரிவான செய்திகள். யுக்ரைனில் இடம்பெற்று வரும் போர் நேரத்தில் ஒரு மனிதாபிமான உதவியாக பத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு வாகனங்களை சுவிட்சர்லாந்து வழங்கியுள்ளது. லவுசான் சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனினால் இந்த வாகனங்கள் வழங்கப்பட்டன. முதல் வாகனம் ஏப்ரல் மாத இறுதியில் யுக்ரைனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த வாகனங்களை வழங்கும் உத்தியோகபூர்வ விழா லவுசானில் இடம்பெற்றது. யுக்ரைன் தூதுவர் இரினா வெனடிக்டோவா, அரச சார்பற்ற நிறுவனமான ரிஸ்க் ரிடக்ஷன் ஃபவுண்டேஷன் இயக்குனர் அந்திரே யாட்செனியா மற்றும் சுவிஸ் பாராளுமன்ற உறுப்பினரும் சுவிஸ் தீயணைப்பு பிரிகேட்களின் தலைவர் லோரன் வேர்லி ஆகியோர் இந்த விழாவில் பங்கேற்றனர். வழங்கப்படும் வாகனங்கள் இருபது வருடங்களுக்கு மேல் பழையவை என்றாலும் சிறப்பான செயற்திறனோடு காணப்படுவதாக கூறப்படுகிறது. எனவே இவை முழுமையாக மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படுகிறது. ஜெர்மனி மற்றும் போலாந்து வழியாக அனுப்பி வைக்கப்படும் இந்த வாகனங்கள் யுக்ரைனில் உள்ள இரண்டு மீட்பு அமைப்புகளுக்கு வழங்கப்பட உள்ளது. ரஷ்யா யுக்ரைன் மீது போர் தொடுத்ததை தொடர்ந்து பல நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியம் பக்கம் சாய்ந்து வருகின்றன. அந்த வகையில் சுவிட்சர்லாந்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு பல ஒப்பந்தங்களை செய்து கொண்டுள்ளது. ஆனால் அதற்கு சுவிட்சர்லாந்தில் எதிர்ப்பு உருவாகியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சுவிட்சர்லாந்து செய்து கொண்டுள்ள ஒப்பந்தம் ஆயிரத்து எண்ணூறு பக்கங்களுக்கும் அதிகமான பக்கங்கள் கொண்ட ஒரு ஒப்பந்தமாகும். ஆனால் அதற்கு சுவிஸ் மக்கள் கட்சி எதிர்ப்பு வெளியிட்டது. ஆகவே ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தம் வேண்டுமா வேண்டாமா என்பதை சுவிஸ் மக்களிடமே விட்டுவிட அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி இந்த விடயம் தொடர்பான பிரேரணை மீது மக்கள் வாக்களிக்க உள்ளார்கள். ஆக மக்கள் கருத்தை கேட்டு அதன் பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தம் வேண்டுமா வேண்டாமா என்பது முடிவு செய்யப்பட உள்ளது.
காஷ்மீர் பிராந்தியத்தில் மோசமாகும் பதற்ற நிலை காரணமாக சுவிஸ் விமான சேவை நிறுவனமான சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் பாகிஸ்தான் விமான பாதையை மறு அறிவிப்பு வரும் வரை தவிர்க்கும் என அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை ஆசியாவை நோக்கிய சில விமான பயணங்களை பாதிக்கும் என்றும், குறிப்பாக இந்தியாவின் தலைநகர் டெல்லி, சிங்கப்பூர் மற்றும் பாங்காக் செல்லும் மற்றும் வரும் விமானங்களுக்கு பயண நேரம் நீடிக்கப் போகிறது என சுவிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் பேச்சாளர் மைக் ஃபுல்ராட் தெரிவித்தார். இந்த கட்டுப்பாடுகள் சுவிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தாய் நிறுவனமான லுஃப்தான்சா குரூப்புடனான மற்ற விமான சேவைகளுக்கும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டது. விமான பாதை மாற்றம் காரணமாக பயணிகள் தொடர்புடைய இணைப்பு பயணங்களை தவறவிட்டால் அவர்கள் இலவசமாக மாற்று விமானத்தில் பயணிக்க அனுமதிக்கப்படுவர். பாகிஸ்தான் வான்பரப்பினை தவிர்க்கும் காலம் எத்தனை நாட்கள் தொடரும் என்பதை தெளிவாக கூற முடியாத நிலையில் இருப்பதாக சுவிஸ் விமான சேவை நிறுவனம் தெரிவித்தது. பாதுகாப்பு எங்கள் நிறுவனத்தின் முதன்மை முன்னுரிமையாகும் எனவும் சந்தர்ப்ப வளர்ச்சிகளை நாங்கள் அப்பகுதியில் மிகவும் கவனமாக கண்காணித்து வருகிறோம் என்றும் சுவிஸ் நிறுவனம் கூறுகிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் பெரும்பாலானவர்கள் இந்திய சுற்றுலா பயணிகள் என கூறப்படும் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் தொடர்புடையதென இந்திய அரசு குற்றம் சாட்ட இஸ்லாமாபாத் அதனை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பல தசாப்தங்களாக சிக்கலாக இருந்து வரும் காஷ்மீர் பிரச்சினை இந்த தாக்குதலுக்கு பிறகு மீண்டும் கடும் முரண்பாட்டு நிலையை உருவாக்கியுள்ளது. ஷப்ஹவுசனில் ஐந்து ஆண்டுகளாக காணாமல் போன பதினேழு வயது சான்டைப் என்ற ஆமை அதன் உரிமையாளரோடு மீண்டும் இணைந்துள்ளது. மொரீசியஸ் ஆமை செவ்வாய்க்கிழமை ஒரு வழிப்போக்கரால் குப்பை தொட்டியின் அருகே கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. குறித்த ஆமை பல கடிகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளது. ஆமையின் உரிமையாளர் இதனை கண்டுபிடிக்க உதவும் என்ற நம்பிக்கையில் ஆமையின் புகைப்படங்களை காவல்துறை ஆன்லைனில் பகிர்ந்து கொண்டார். அவர்களுக்கு ஆச்சரியமாக இருபத்தெட்டு வயது பெண்ணொருவர் அந்த விலங்கை தனது நீண்ட காலமாக காணாமல் போன செல்ல பிராணியாக குறிப்பிட்டு போலீசாரை தொடர்பு கொண்டார். குறித்த ஆமையை பற்றிய முந்தைய படங்களை காட்டி அது தன்னுடையது என்பதை அவரால் நிரூபிக்க முடிந்தது. அவரது கூற்றின்படி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தோட்டத்தில் ஒரு துளை தோண்டி அவளுடைய மர உரைக்கு அடியிலிருந்து ஊர்ந்து சென்றது மூலம் ஆமை காணாமல் போனதாக குறிப்பிட்டார். சான்டைப் என்ற ஆமை இவ்வளவு காலமாக எங்கிருந்தது என்பது யாருக்கும் சரியாக தெரியவில்லை. ஆனால் அவளுடைய காயங்கள் காட்டில் உயிர் பிழைத்திருக்கலாம் என்று கூறுகின்றன. அதன் ஓட்டின் வலது பக்கத்தில் ஒரு காயமும் காட்டு விலங்குகள் கடித்ததால் ஏற்பட்ட அடியில் பல அடையாளங்களும் இருந்தன. ஆமை இப்போது அதன் உரிமையாளரோடு பாதுகாப்பாக வீடு திரும்பியுள்ளது. ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை சூரிச்சின் கிரைஸ் டூவில் உள்ள மெக்ரோஸ் பல்பொருள் அங்காடியில் கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக சூரிச் நகர காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இரவு எட்டு மணிக்கு சற்று முன்பு லேம்பாச் திராசவில் இடம்பெற்றது. சூரிச் நகர காவல்துறையின் கூற்றின்படி அடையாளம் தெரியாத ஒருவர் கடைக்குள் நுழைந்து ஊழியர்களை கத்தியை காட்டி மிரட்டினார். அவர் பணத்தை கேட்டு பல்லாயிரம் சுவிஸ் பிராங்குகளோடு தப்பிச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக கொள்ளையின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சந்தேக நபர் இன்னும் தலைமறைவாக உள்ளார். அவர் சுமார் நூற்று அறுபது சென்டிமீட்டர் உயரம், மெலிந்த உடல் அமைப்பு கொண்ட ஆண் என்று விவரிக்கப்படுகிறது. குற்றம் நடந்த நேரத்தில் அவர் கருப்பு பேண்ட், கருப்பு காலணிகள், கருப்பு ஷூ மற்றும் தனது அடையாளத்தை மறைக்க முகமூடி அணிந்திருந்தார் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. புதன்கிழமை மாலை மெக்ரோஸ், சூரிச் லீம் பார்க், செஹில் போஜன் பகுதியில் இருந்து எவரும் அல்லது சந்தேகத்துக்கிடமான எதையும் பார்த்திருக்கக்கூடியவரும் சூரிச் நகர காவல்துறையை பூஜ்ஜியம் நான்கு நான்கு நானூற்று பதினொன்று எழுபத்தொன்று பதினேழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. துர்கவ் கண்டோனின் ஜெல்ஸ்லாஜில் உள்ள கொஹன்டானஸ் திராசவுக்கு அருகிலுள்ள ஃபெல்சன் ஹவுஸ் என்று அழைக்கப்படும் காட்டுப்பகுதியில் மே ஒன்று வியாழக்கிழமை இரவு பத்து முப்பது மணிக்கு சற்று முன்பு பத்தொன்பது வயது இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி உடனடியாக உதவிக்கு அழைத்த அறிமுகமானவர்களால் அந்த இளைஞன் கண்டுபிடிக்கப்பட்டான். அருகில் ஒரு மோட்டார் சைக்கிளும் கிடந்தது. காயங்கள் ஒரு விபத்தோடு தொடர்புடையதாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அந்த நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதாக மருத்துவர்கள் உறுதி செய்தனர். சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக இல்லை. நிலைமையை தெளிவுபடுத்த துர்கவ் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கின. குறித்த சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகளை போலீசார் முன்வருமாறும் அழைப்பு விடுத்துள்ளனர். மே முதலாம் தேதி சூரிச்சில் இடம்பெற்ற அதிகாரப்பூர்வ தொழிலாளர் தின அணிவகுப்பில் சுமார் பதினான்காயிரம் பேர் கலந்து கொண்டதாக தொழிற்சங்க அமைப்பாளர்கள் தெரிவித்தனர். சூரிச் காவல்துறையினர் கூட்டத்தை பல்லாயிரம் பேர் என மதிப்பிட்டனர். இந்த அணிவகுப்பு நகர மையப்பகுதி வழியாக சென்று வெறுப்பு பேச்சுக்கு பதிலாக ஒற்றுமை மற்றும் போர் மற்றும் பாசிசத்துக்கு எதிராக என்ற முழக்கங்களின் கீழ் இடம்பெற்றது. ஆர்ப்பாட்டம் பெரும்பாலும் அமைதியாக இடம்பெற்றது. இருப்பினும் கருப்பு உடை அணிந்து முகத்தை மூடிய ஒரு சிறிய குழு போராட்டக்காரர்கள் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததாக சூரிச் காவல்துறை தெரிவித்தது. சேதம் குறித்த விவரங்கள் உடனடியாக கிடைக்கவில்லை. ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஊழியர்கள் அமெரிக்காவின் சமீபத்திய பட்ஜெட் வெட்டுகளுக்கு எதிராக வீதிகளில் இறங்கினர். இந்த வெட்டுகள் ஏற்கனவே வேலை இழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளன. மேலும் எதிர்காலத்தில் பணி நீக்கங்கள் ஏற்படும் என்று ஊழியர்கள் அஞ்சுகின்றனர். மே தினம் என்று அழைக்கப்படும் தொழிலாளர் தினம் உலகெங்கும் உள்ள பல நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் தொழிலாளர்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் சமூக மற்றும் அரசியல் பிரச்சினைகள் குறித்து பேசுவதற்கான வாய்ப்பாக இது பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. ஆர்கோ கண்டோனின் கொலிக்கன் அருகே ஏ ஒன்று ஓய்வு பகுதியில் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் ஏடிஎம்களை வெடிக்க செய்துவிட்டு குற்றவாளிகள் கொள்ளை அடிக்க முன்னரே ஸ்கூட்டரில் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வியாழக்கிழமை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு பிறகு ஆர்கோ கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பிரிவினர் கொலிக்கன் நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் வாகனத்தை சோதனை செய்தபோது திடீரென கொலிக்கன் நோர்டு ஓய்வு பகுதியில் ஒரு பெரிய இடி சத்தத்தையும் புகை மூட்டத்தையும் கவனித்தனர். போலீசார் உடனடியாக ஓய்வு பகுதிக்கு சென்று வெடித்து சிதறிய ஒரு ஏடிஎம் இயந்திரத்தை கண்டுபிடித்தனர். கொலிக்கன் குடியிருப்பு பகுதியை நோக்கி ஒரு ஸ்கூட்டரில் ஓய்வு பகுதியின் பின்புறத்திலிருந்து பலர் தப்பி செல்வதை அவர்கள் கவனித்தனர். கண்டோனல் அவசர அழைப்பு மையம் உடனடியாக ஒரு பெரிய அளவிலான மனித வேட்டையை தொடங்கியது. பிராந்திய, நகர மற்றும் கண்டோனல் காவல்துறையின் பல பிரிவுகள் நிறுத்தப்பட்டன. தீவிர தேடுதல் வேட்டை இருந்தபோதிலும் குற்றவாளிகள் பற்றிய எந்த தடயமும் இன்னும் கிடைக்கவில்லை. ஏடிஎம் மோசமாக சேதமடைந்திருந்தாலும் பணப்பெட்டி அப்படியே இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வெளிப்படையாக எந்த பணமும் திருடப்படவில்லை. சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் நிபுணர்களும் மத்திய காவல்துறையின் புலனாய்வாளர்களும் சம்பவ இடத்துக்கு வந்து ஆதாரங்களை பெற்று சம்பவம் குறித்து விசாரணை நடத்தினர். இது ஒரு வெடிபொருள் குற்றம் என்பதால் மத்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மேலும் விசாரணை மேற்கொள்கிறது. இரவில் கொலிக்கன் நோட் ஓய்வு பகுதியை சுற்றி அவதானிப்புகளை மேற்கொண்ட சாட்சிகள் காவல்துறையை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சொலத்தோன் மாகாணத்தில் உள்ள சோஃபிங்கனில் புதன்கிழமை மாலை ஒரு கார்னிவல் வளாகத்தில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு முழு பம்பர் விளையாட்டு கார் பார்க்கிங் அழிக்கப்பட்டது. காவல்துறையினர் சொத்து சேதமானது பல்லாயிரம் பிராங்குகள் என மதிப்பிட்டனர். இந்த சம்பவம் இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு பிறகு லுசன் ஸ்திராசவில் இடம்பெற்றது. எரியும் பம்பர் கார் குறித்து குடியிருப்பாளர்கள் சொலத்தோன் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அவசர சேவைகள் வந்தபோது முழு வசதியும் ஏற்கனவே தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. அனைத்து வாகனங்களும் முழு கட்டமைப்பும் தீக்கு இரையாகின. தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று தீயை அணைக்க முயன்றனர். ஆயினும் கூட பம்பர் கார் வசதியின் முழுமையான அழிவை தடுக்க முடியவில்லை. அதிர்ஷ்டவசமாக தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் செயற்பாடுகள் ஏற்கனவே நிறுத்தப்பட்டன. வசதியிலோ அல்லது அருகிலோ யாரும் இல்லை. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையின் நிபுணர்கள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இது தொழில்நுட்ப கோளாறா அல்லது தீ விபத்து காரணமாக ஏற்பட்டதா என்பது குறித்து அவர்கள் விசாரணை நடத்துகின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.